உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, கோபம் வந்தால் பல்ல கடிக்கிறோம் இல்லையா? டக்குனு கோபம் வந்தால் பல்ல கடிக்கிறோம் பாருங்க. இது எதுலேருந்து வந்ததுன்னா, மனிதர்கள் பரிணாம வளர்ச்சிக்கு முன்னாடி ஒரு வாலில்லா குரங்காக இருந்தாங்க. ரெண்டு குரங்குங்க பாருங்கள், கோவப்படும் போது பார்த்திங்கன்னா பல்ல காமிக்கும். ஏன் நாய்ங்க கூட பல்ல காமிக்கும். அதிலிருந்து தான் இது வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது. இப்போ சில பேருக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னால் உடனே வயிற்ற கலக்கும். ஏன் கலக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த காலத்தில் காட்டில் இருக்கும்போது உணவு கிடைக்கிறது ரொம்ப ரேர். வேட்டையாடி வாழ்ந்த சமூகத்தில் வேளாண்மைக்கு வந்த பிறகு தான் 3 வேளையும் சாப்பிட்லாங்கிற ஒரு இது. இப்போ சில பேர் 6 வேளை கூட சாப்பிட்றாங்க, நடுவில் நடுவில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. அப்புறம் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சொன்னாங்க ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்கிறாங்க. சில ஒர்க் ஷாப்புக்கெல்லாம் போனால் பொழுதுக்கு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் எப்படின்னா, வேட்டையாடும் போது ஒரு விலங்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மனுஷன் ஓநாயை துரத்திட்டு சாப்பிட்ட காலம். He was also a scavenger. அப்படி சாப்பிட்டுட்டு இருந்த காலத்தில் ஒரு விலங்கு ஒரு சைஸபிள் அமௌண்ட் கிடைச்சிச்சின்னா வயிறாறு சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு போகும்போது ஒரு கொடூரமான ஒரு மிருகத்தை பார்த்தா அப்போ என்ன ஆகும்னா, அந்த பயத்தில் அவனால் ஓட முடியாது, தப்பிக்க முடியாது, ஒரு மரம் ஏற முடியாது. அப்போ அவன் வயிற்றை நேச்சுரலாக அவன் பவல்ஸை எம்டி பண்ணிட்டு தான் ஓடணும். அதனால தான் என்னென்னா, ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வு ஏற்படுகிற போது அதனுடைய மிச்ச சொச்சம் தான் இன்னமும் நமக்கு வந்து இந்த மாதிரி வயிற்றை கலக்குது அப்படின்னு டெஸ்மண்ட் மாரிஸ் வந்து பீப்புள் வாட்ச் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்கார். அது இல்லாமல் அவர் நிறையா பீப்புள் வாட்சிங் மட்டும் இல்லை, அனிமல் வாட்சிங் அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவரும் வந்து ஒரு பெரிய ஆந்த்ரோபாலஜிஸ்ட். மனிதர்களுடைய உடல் மொழிகளை பற்றி எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இப்போ இந்த யுவல் நோவா ஹராரி இருக்காரு, அவர் Sapiens the history of mankind அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதின போது உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளராக அறிஞராக அறியப்பட்டார். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த புத்தகத்தில் அவர் மனிதர்கள் நாளடைவில் எவ்வாறு விருதியடைந்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட பழக்கங்களை மேற்கொண்டார்கள், அவர்களுடைய வேளாண்மை எப்படி பெருகியது, இதெல்லாம் பற்றி எழுதினவர். அதுக்கப்புறம் ஹோமோ டிஎஸ் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினார். அதில் என்னென்னா, டிஎஸ்னா ஒரு கடவுள், மனிதனே உருவாக்குகிற திறனையெல்லாம் அடைஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதினார். இப்போ எதிர்காலத்தில் இந்த 21ஆம் நூற்றாண்டு எப்படி இருக்க போகுது, இது ஒரு கேள்விக்குறி நமக்கு. இப்போ 20ஆம் நூற்றாண்டு ஒரு மிக முக்கியமான நூற்றாண்டு. இன்னும் சொல்லப்போனால் மாபெரும் அறிஞர்கள், மாபெரும் ராஜதந்திரிகள், மாபெரும் விஞ்ஞானிகள் அந்த 20ஆம் நூற்றாண்டில் இருந்திருக்காங்க. 20ஆம் நூற்றாண்டில் தான் நமக்கு வந்து கணினி கண்டுபிடிக்கப்பட்டது, இணையம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த மாதிரி எண்ணற்ற கண்டுபிடிப்புகள் 20ஆம் நூற்றாண்டில் நமக்கு கிடைச்சது. மிகப்பெரிய அறிஞர்கள், மிகப்பெரிய ஸ்டேட்ஸ்மேன் உலகம் முழுவதும் இருந்தார்கள். 21ஆம் நூற்றாண்டு என்னென்னா, அதில் தொழில்நுட்பம் ரொம்ப டாமினேட் பண்ண போகுது. அதில் அவர் சொல்கிறது என்னென்னா, செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை வைக்கிறார். இந்த செயற்கை நுண்ணறிவு எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு அல்சர் இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு ஒரு பேஷண்ட்டுக்கு டாக்டர் சொன்னான்னா அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னா, நிறையாவும் சாப்பிடக்கூடாது, காரமாக சாப்பிட்டா டயபெட்டிஸ்க்கு சேராது, கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்டா அல்சருக்கு சேராது, இது மாதிரியான ஒரு பிரச்சனை. சில நேரங்களில் என்ன ஆகுனா 3-4 காம்ப்ளிகேஷன் இருக்கும். இந்த மெடிசனை கொடுத்தா அந்த காம்ப்ளிகேஷன் அஃபெக்ட் ஆகும், இந்த காம்ப்ளிகேஷன் குறையும். இப்போ எந்த மெடிசனை கொடுக்கறது? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நம்ம ரெகுலேட் பண்ணி நம்ம மெடிசன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு யுவல் நோவா ஹராரி சொல்கிறார். எதிர்காலத்தில் எப்படின்னா, மெடிசன் மட்டும் தனியாக இயங்க முடியாது, அதோடு சேர்ந்து தொழில்நுட்ப நுண்ணறிவும் தேவைப்படுகிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால் உலகம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த உலகத்தில் நம்ம கம்பார்ட்மெண்டலைசேஷன் கிடையவே கிடையாது.